ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஆதி பாரதியில் இன்னைக்கு சொத்தை எல்லாத்தையுமே உயிர் எழுதணும்னு முடிவு பண்ணிடுறாங்க சாரதா. ஆனால் பயங்கர கடுப்பில் இருக்காங்க ஸ்வேதா. இதை பற்றி டீட்டெயிலாக நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை ஹிட் பண்ணிக்கோங்க. அதே சமயத்தில் மறக்காமல் லைக்கையும் தட்டி விட்டுருங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். காலையில் ஆயிடுது. பாரதி காஃபி கொண்டு வர்றாங்க தமிழுக்கு. ஆதி அசந்து போய் தமிழ் பாப்பா கிட்ட தூங்கிட்டு இருக்காங்க. பாக்குறாங்க, காஃபியை வச்சுட்டு அங்கிருந்து வந்துடுறாங்க. அடுத்ததே சாரதா ரூமுக்கு வர்றாங்க. பார்த்தா சாரதா உட்காந்துட்டு இருக்காங்க. லைட் எல்லாம் எதுவுமே போடாம சாரதா இருட்டுக்குள்ள ரூம்ல உட்காந்துட்டு இருக்காங்க. பார்த்துட்டு என்னடா எப்படி உட்காந்துருக்காங்களே அப்படின்னு அத்தை அத்தானு ஃபர்ஸ்ட் கூப்பிட்டு பார்ப்பாங்க. அப்பயும் கூட ஒன்றும் பேச மாட்டாங்க. ஏதோ ஒரு யோசனையிலே இருக்கிறாங்க சாரதா. அதனால லைட் எங்கன்னு பார்த்துட்டு ஸ்விட்ச் போட்டோன்னே அப்படியே திரும்பி பாக்குறாங்க சாரதா. என்னாச்சு அத்தா இருட்டுக்குள்ள உட்காந்துட்டு இருக்கீங்க அப்படிங்கிறாங்க. ஒன்னும் இல்லை பாரதி, ஒன்னும் இல்லை சொல்லு அப்படின்னு சொல்றாங்க. காஃபி கொண்டு வந்தாத்தா எடுத்துக்கங்க அப்படின்னு சொல்லி கொடுக்குறாங்க. காஃபி வாங்கி வைக்கிறாங்க. நீங்க எப்பயுமே நேரத்துல கீழே வந்துருவீங்க, இன்னைக்கு வரலையா, அதனால தான் நான் இங்கேயே கொண்டு வந்துட்டேன் காஃபி அப்படின்னு சொல்லிட்டு பாரதி சொன்னோடனே, ஓ அப்படியா, சரி சரி, ஒன்றும் இல்லைம்மா, ஏதோ யோசனை பண்ணிட்டு இருந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு ஆதி காஃபி குடிச்சாச்சா, எழுந்திரிச்சிட்டானா அப்படின்னு கேட்குறாங்க. அவர் ரொம்ப டல்லா தான் நேற்று இருந்தாரு, உங்களை கூட பார்க்க வந்தாரேம்மா. ஆமாம்மா, நேற்று நைட்டு பார்க்க வந்தான், பேசுனேன்னு சொன்னாங்களேம்மா. ஆமா பாரதி பேசுறான். ஏதாச்சும் பிரச்சனையாம்மா? பாரதி என்ன சொல்ற? இல்ல அவர் ரொம்ப டல்லா இருக்காரு, ரொம்ப மனசே ஒரு இதா இருக்கு, அதான் கேட்டேன் அப்படின்னு சொல்றாங்க பாரதி. அதெல்லாம் ஒன்றும் இல்லை, ஆதி நல்லா இருக்கான், ஒரு பிரச்சனையும் இல்லை அப்படின்னு சொல்றாங்க. நீங்க சொன்ன பின்னாடி தான் எனக்கு மனசே நல்லா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அங்கிருந்து பாரதி போறாங்க. போன பின்னாடி பாத்தீங்கன்னா உடனே மேல மாடிக்கு வர்றாங்க சாரதா. அவங்க ரூம்ல இருந்து ஆதி வர்றாரு. சாரதா வர்றதை பார்த்தோன்னே அப்படி கீழே தலையை குமிச்சுக்கிறாரு. அது என்னப்பா கிளம்பிட்டியா? ஆ ஆமாம்மா. என்னப்பா நீ முகம் கொடுத்தும் கூட என்கிட்ட பேச மாட்டேங்கிறம்மா. நீங்க செஞ்ச காரியத்துக்கு நான் முகம் கொடுத்து பேசுற மாதிரியாமா இருக்கு. இங்க பாரு, அந்த சூழ்நிலையில நான் இது மாதிரி செஞ்சுட்டேம்மா, அந்த சூழ்நிலை இது மாதிரி பண்ணாமே இருந்திருக்கலாமா, அந்த ஒரு காரியத்தை பண்ணி என்ன இப்படி மனசை கஷ்டப்பட வச்சுட்டீங்களாம்மா அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இங்க பாரு ஆதி, எனக்கு என்ன தண்டனை வேணாலும் நீ கொடு ஆதி. மா உங்களுக்கு தண்டனை எதுக்குமா நான் கொடுக்கணும்? இல்ல ஆதி, என்னை போ சொல்லி, இல்லாட்டி இந்த உலகத்தை விட்டும் கூட போ சொல்லிடு ஆதி, நான் சந்தோஷமா ஏத்துக்குவேன், ஆனா பேசா மட்டும் இருக்காதன்னு சொல்லி அழுதுட்டு இருக்காங்க சாரதா. இந்த விஷயத்த நான் சொல்லணும்னு தான் நினைச்சேன் ஆதி, ஆனா எங்க ஆரம்பிச்சு எங்க முடிக்கிறதுனே தெரியல ஆதி. இங்க பாரு, என் மேல இருக்க கோரத்தை பாரதி கிட்டையும் தமிழ் கிட்டையும் காமிச்சிடாத, நீ எப்பயும் போல அவங்க கிட்ட நடந்துக்கணும் அப்படின்னு சொல்றாங்க. மா எப்படிமா உங்களால இதெல்லாம் சொல்ல முடியுது? இல்ல ஆதி, நீ சந்தோஷமா இருக்கணும் ஆதி, இதுக்கு மேல நான் உனக்கு எப்படி புரிய வைக்கணும்னு தெரியல அப்படின்னு சொல்லிட்டு அங்க இருந்து சாரதா போயிடுறாங்க. ஆதி கிட்ட தமிழ் பாப்பா வர்றாங்க. அப்பா என்ன ஸ்கூல்ல கொண்டு போய் விட்டுறீங்களா? தமிழ், இன்னைக்கு அப்பாவுக்கு கொஞ்சம் வேலை இருக்கு, நீ அம்மா கூட போயிறியா? ஆ சரிப்பா அப்படின்னு சொன்னோடனே ரெண்டு பேரும் ஸ்டெப்ஸ்ல இருந்து இறங்கி வர்றாங்க. ஹாலில் உட்காந்துட்டு இருக்காங்க சாரதா. இவங்க ரெண்டு பேரும் இறங்கி வர்றதை பாக்குறாங்க. அதுக்கப்புறம் என்ன பண்றாங்கன்னா போய் சாப்பிட உட்காடுறாங்க. சாப்பாடெல்லாம் எடுத்து வச்சிட்டு இருக்காங்க டிஃபன்லாம். அப்போ வந்து அம்மா இன்னைக்கு நீ என்ன ஸ்கூல்ல கொண்டு போய் விட்டுறியா? ஏண்டி உன் அப்பா கூட தான் நீ எப்பயுமே போவ? இல்லம்மா அப்பாக்கு என்னமோ இன்னைக்கு வேலை இருக்காமா, அதனால நீ கொண்டு போய் விட்டுறியா அப்படியே பாக்குறாங்க பாரதி. பார்க்கும்போதே ஒரு மாதிரி இருக்காரு ஆதி. சரிடி ஒண்ணும் இல்லை, நான் கொண்டு போய் விட்டுறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஆதி, என்ன ஆதி நீங்க இன்னும் இப்படி இருக்கீங்க, நீங்க காலையில ஆனா ஆயிருவீங்கன்னு நினைச்சிட்டேன் ஆதி, என்னாச்சு? அதெல்லாம் ஒன்றும் இல்லை பாரதி அப்படின்னு சொல்லி சாப்பிட்டுட்டு இருக்காரு. சாப்பிட்டு சாப்பிட்டு தண்ணி குடிச்சிட்டு கையை கழுவிட்டு அங்கிருந்து வேகமா எழுந்திரிச்சு போறாரு. இதெல்லாம் பாக்குறப்பே பாரதிக்கு ரொம்ப சந்தேகமா இருக்கு. சாரதாவும் இது எல்லாத்தையுமே நோட் பண்ணிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் கார் டிரைவ் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காரு ஆதி. ஆதி போன பின்னாடி பாரதி தமிழை வந்து வண்டியில கூட்டிட்டு வந்துட்டு இருக்காங்க. அப்போ வந்து ஆதி பேசுறாரு பாத்தீங்களா, அது எல்லாத்தையும் நினைச்சு பார்த்துட்டே வந்துட்டு இருக்காங்க. ஆதிக்கு பாத்தீங்கன்னா வண்டி டிரைவ் பண்ணிட்டு இருக்காரு. வந்துட்டு இருக்கும்போதே ஹார்ட் லேப்டாப் லேப்டாப்னு அடிக்குது, ஒரு மாதிரி இருக்கு. உடனே வண்டியை நிறுத்திட்டு தண்ணி குடிச்சிட்டு என்னாச்சு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி இருக்குன்னு ஃபீல் பண்றாரு. உடனே பாரதிக்கு கால் பண்றாரு. பாரதி வண்டி ஓட்டிட்டு வரனால வந்து அவங்களால காலை அட்டன் பண்ண முடியல. என்னாச்சு இந்த பாரதிக்கு ஃபோன் வேற எடுக்க மாட்டேங்கிறாங்களே, 2-3 தடவை கால் பண்றாங்க. அதுக்கப்புறம் வேற வழியில போனை வச்சுட்டு தண்ணியை குடிச்சிட்டு வெயிட் பண்ணிட்டு இருக்காரு. அதுக்கப்புறம் சரி நம்ம கிளம்பலான்னு சொல்லிட்டு வண்டி எடுத்துட்டு வந்துட்டு இருக்காரு. அதுக்குள்ள நம்ம பாரதியை காமிக்கிறாங்க. பாரதி பாத்தீங்கன்னா வண்டியில வந்துட்டு இருக்காங்க. இதுவே நினைச்சிட்டு வந்துட்டு இருக்கும்போது ஆப்போசிட்ல பாத்தீங்கன்னா ஒரு ஆம்னி வேன் வருது. கரெக்டா தட்டிட்டு போயிருது வண்டியை. இவங்க ரெண்டு பேரும் கீழே விழுந்துடுறாங்க. அடியில எல்லாம் லைட்டா சராய்ப்பு ஏற்பட்டிருக்கு தமிழுக்கு. அவ்வளவுதான். அங்க மக்கள் எல்லாம் கூடி என்னாச்சு அப்படின்னு பாத்துட்டு இருக்காங்க. அதே வழியில தான் ஆதியும் வர்றாரு. வரும்போதே பாத்தீங்கன்னா லேப்டாப் லேப்டாப்னு ஒரு மாதிரி ஹார்ட் பீட் ஆகுது. உடனே இறங்கி பாக்குறாங்க, மறுபடியும் ஹார்ட் பீட் ஆகுது. அப்படியே அவர் இதயத்தை பார்த்துட்டு நிமிர்ந்து பார்க்கும்போது அங்க பாரதி தெரியுறாங்க. உடனே வேகமா அந்த கூட்டத்துக்கு இடையில வந்து தள்ளி விட்டுட்டு பார்த்தா ஆக்சிடென்ட் ஆனது தெரிஞ்சிருது. என்னாச்சு பாரதி? தமிழ் என்னாச்சு தமிழ்? ஒன்னும் இல்லப்பா, லைட்டா சராய்ப்பு தான், வேற ஒன்றும் இல்லை. எப்படி இப்படி ஆச்சு? நான் உங்க ரெண்டு பேரும் தனியா விட்டுறக்கூடாது, என் மேல தப்பு, நான் செஞ்சிடக்கூடாது. ஐயோ அப்பா, நான் ஸ்கூல்ல எத்தனையோ தடவை இது மாதிரிலாம் விழுந்திருக்கேன், இதெல்லாம் போய் பெருசா எடுத்துக்கிறீங்களேப்பா, எனக்கு ஒன்றும் இல்லப்பா அப்படின்னு தமிழ் சொல்றாங்க. பாரதி சொல்றாங்க, என் மேலதான் தப்பு ஆதி, நீங்க 2 நாளா கொஞ்சம் டல்லா இருந்தீங்களா, அதனால அதை நினைச்சுக்கிட்டே வந்தேனா, உங்களை நினைச்சிட்டே வரவும் இது சரியா பிரேக் போடாம விழுந்துருச்சு, அதனால தான் அப்படின்னு சொல்றாங்க. அப்போ ஆதிக்கு மனசு கஷ்டமா இருக்கு, எல்லாம் என்னாலதான் எல்லாமே இப்படி ஆயிடுச்சு அப்படின்னு சொல்றாங்க. ஐயோ ஆதி, அதெல்லாம் ஒண்ணு இல்ல ஆதி அப்படின்னு சொல்லி பாரதி சொல்றாங்க. சரி நான் இவ்வளவு ஸ்கூல்ல விட்டுட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்றாங்க பாரதி. ஸ்கூலும் வேண்டாம் ஒன்றும் வேண்டாம், நீங்க முதல்ல வாங்க, வண்டியை இங்கேயே பார்க் பண்ணிடலாம், யாராச்சும் விட்டு எடுத்துக்கலாம், வாங்க முதல்ல இங்க கார்ல ஏறுங்க அப்படின்னு சொல்லி பாரதி தமிழ் ரெண்டு பேர்த்தையும் அங்க கூட்டிட்டு வந்துடுறாரு ஆதி. அதுக்கப்புறம் நைட் ஆயிடுது. ஆதி, பாரதி, தமிழ் எல்லாருமே பெட்ல தூங்கிட்டு இருக்காங்க. தூங்கல, படுத்திருக்காங்க. தமிழ் மட்டும் தூங்கிட்டாங்க. பாரதி சொல்றாங்க, ஆதி 2 நாள் நீங்க ஒரு மாதிரியே இருந்தீங்களா, எனக்கு ரொம்ப மனசு கஷ்டமா இருந்தது, அதனாலதான் இப்படி ஆயிடுச்சு அப்படின்னு சொல்றாங்க. என்னாச்சு ஆதி உங்களுக்கு, ஏன் இப்படி இருந்தீங்க அப்படின்னு கேக்குறாங்க. அதெல்லாம் ஒண்ணும் இல்லை பாரதி, எந்த பிரச்சனையும் இல்லை, அது மேபி நான் அங்க விழுந்தேன்ல ஊர்ல, அதனால கூட இது ஆயிருக்கலாம், மூட் ஸ்விங்னு சொல்லுவாங்கல்ல, அப்படின்னு கூட இருக்கலாம் பாரதி, வேற ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்றாங்க. ஆமா ஆதி, உங்களுக்கும் எங்களுக்கும் ஏதோ ஒரு சம்மந்தம் இருக்கு ஆதி, ஏதோ ஒரு தொடர்பு. எப்படின்னா நீங்க கீழே விழுந்தப்போ என் மனசுல சொல்லி தான் ஏதோ ஒன்று உங்ககிட்ட கொண்டு வந்து சேர்த்துச்சு அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. ஆமா ஆதி, எங்களை எப்படி இப்படி கண்டுபிடிச்சிங்கன்னு, எங்களுக்கு ஆபத்து வர்ற சூழ்நிலை எல்லாத்துலயுமே நீங்க கரெக்டா எங்களை வந்து காப்பாத்திக்கிட்டே இருக்கீங்க, எப்படி ஆதி? பாரதி, நீ சொன்னில்ல உனக்கும் எனக்கும் ஒரு மேஜிக் இருக்குன்னு சொல்லி, அந்த மேஜிக் தான் உங்ககிட்ட கொண்டு வந்து என்ன சேர்த்துச்சு சரியா அப்படின்னு சொல்றாங்க. ஆதி, இப்போ இருக்கிற மாதிரி நம்ம 3 பேரும் எப்பயுமே ஒன்னா சந்தோஷமா இருக்கணும், உங்க கூடயே நாங்க இருக்கணும் அப்படின்னு சொல்லி பாரதி சொல்றாங்க. கண்டிப்பா நீங்க 2 பேரும் தான் எனக்கு முக்கியம் அப்படின்னு ஆதியும் சொல்றாங்க. அப்படியே தலையை தடையை கொடுத்துட்டு இருக்காரு ஆதி. அப்படியே தூங்கிடுறாங்க பாரதி. கொஞ்ச நேரம் ஆகுது, முழிச்சு பாக்குறாங்க. இவங்க 2 பேரும் அசந்து தூங்கிட்டு இருக்காங்க. ஆதி எழுந்திரிச்சு ரெஸ்ட் ரூமுக்கு வராரு. ரெஸ்ட் ரூம்ல இருக்க கண்ணாடி முன்னாடி நின்று அவரை பாக்குறாரு. அப்படின்னு நினைச்சு பாக்குறாரு. ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் பாரதி பார்த்ததுல இருந்து எல்லா ஒவ்வொரு விஷயத்தையும் நினைச்சு பாக்குறாரு. அதெல்லாம் நினைச்சு பார்த்துட்டு வாசுவோட இதயம் தான் அப்ப எங்கிட்ட துடிச்சிட்டு இருக்கா, இந்த பாசம் காமிக்கிறது பூரா வாசுவோட இதயத்தினாலதான் நான் பாசத்தை பாரதி கிட்டே தமிழ்கிட்டையும் காமிக்கிறேன்னா, எங்கேயோ இருந்த என்ன வாசுவோட இதயம் தான் பாரதியையும் என்னையும் தமிழையும் 3 பேர்த்தையும் இணைச்சு வச்சுதா அப்படின்னு சொல்லி ரொம்ப ஃபீல் பண்ணி அழுதுட்டு இருக்காரு கண்ணாடி பார்த்து ஆதி. அழுததே பாத்தீங்கன்னா காலையில ஆயிடுது. சாரதா உட்காந்துட்டு இருக்காங்க. அப்போ மேடம் உள்ள வரலாமா அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தர் வராரு. பார்த்தா ஒரு வக்கீல். இது எல்லாத்தையுமே ஸ்வேதா அவங்க அம்மா அப்பா 3 பேர் நின்று பாக்குறாங்க. என்னப்பா வக்கீல் வந்திருக்காரு? அறிவு சொல்றாரு, இருமா என்னன்னு பார்க்கலாம் அப்படிங்கும்போது, இல்லப்பா தத்தோட இதே வர வர ரொம்ப சேஞ்ச் ஆயிட்டே வந்துட்டு இருக்குப்பா, இருமா கொஞ்சம் பார்க்கலாம் அப்படின்னு அறிவு சொல்றாரு. மேடம் சொல்லுங்க மேடம், எதுக்காக என்னை கூப்பிட்டீங்க அப்படின்னு வக்கீல் கேட்கிறாரு. அதுக்கு சாரதா சொல்றாங்க, என்னென்ன சொத்து இருக்கு, எங்கெங்க நம்ம ஷேர் வாங்கி இருக்கிறோம், எங்கெங்க இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணியிருக்கோம், சொத்து டீட்டெயில்ஸ், நகை, அதுக்கப்புறம் லாக்கர்ல என்னென்ன இருக்கு, லாக்கர்ல நகை எவ்வளோ இருக்கு, இது எல்லாமே வந்து எனக்கு டீட்டெயிலாக வேணும். அதுக்கப்புறம் நான் என்னென்ன பேர் சேஞ்ச் பண்ண போறேன், சுயிலும் என்ன பண்ணணும், அதுக்கான டீட்டெயில் நான் கொடுப்பேன் அப்படின்னு சொல்றாங்க. சரி மேடம், ஓகே மேடம், நீங்க கொடுங்க அப்படின்னு சொல்றாரு. இந்த டீட்டெயிலை உங்களுக்கு நான் தந்துறேன் அப்படின்னு வக்கீல் சொல்றாரு. வக்கீல் சார், உயில் மாத்துறதுக்கு கண்டிப்பா கொஞ்சம் டைம் எடுக்கும்னு தெரியும், எவ்வளோ நாள் நீங்க முடிச்சு தருவீங்க? ஒரு வாரத்துல பண்ணி கொடுத்துட்றேன் மேடம். ஒரு 4-5 நாள்னா கொஞ்சம் நல்லா இருக்குமே. ஓகே மேடம், நான் அதுக்குள்ள பண்ணி கொடுத்துறேன் அப்படின்னு சொல்றாரு வக்கீல். சரி நான் போயிட்டு வரேன் அப்படிங்கும்போது ஒரு நிமிஷம் வக்கீல் சார் அப்படிங்கிறாங்க ஸ்வேதா. வக்கீல் சார், நீங்க எதுக்கு வந்திருக்கீங்க அப்படின்னு கேட்குறாங்க ஸ்வேதா. உனக்கு இதுக்கும் சம்மந்தம் இல்லை, அப்படி தெரியணும்னா சொல்ல, நான் உனக்கு அப்புறம் சொல்றேன். இல்லத்த இப்பவே தெரிஞ்சாகணும். வக்கீல் சார் எதுக்கு வந்திருக்கீங்க அப்படின்னு கேட்குறாங்க ஸ்வேதா. அதுதான் அப்புறம் சொல்றேன்னு சொன்னேனே ஸ்வேதா, நீ பேசாம இரு. வக்கீல் சார் நீங்க கிளம்புங்க அப்படிங்கிறாங்க. இல்லத்தா எனக்கு இப்பவே தெரிஞ்சாகணும் அப்படின்னு பயங்கர கோவமா சொல்றாங்க ஸ்வேதா. பயங்கர கடுப்புல இருக்காங்க சாரதா. இதோட இந்த எபிசோட் முடியுது.